Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த நவகிரக சுற்றுலாவில் நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது 8வது ஸ்தலமான திருநாகேஸ்வரம் என்கின்ற நாகநாதர் கோயில், அதாவது ராகுஸ்தலம் என்று அழைக்கப்படும் ஒரு அற்புதமான கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலங்குடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். இந்த கும்பகோணத்தோடைய அந்த புறநகரில் இது அமைந்திருக்கின்றது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாகங்கள் இந்த சிவபெருமானை வழிபட்டதனால், அதாவது ஆதிசேஷர், தக்ஷகர், கார்கோடகர் உள்ளிட்ட இந்த பல பாம்புகள் இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபட்டு வரனை பெற்றதனால் இது திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்றது. அதனால தான் இங்கே இருக்கும் சிவன் நாகநாதர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும் அம்மனுடைய பெயர் பிறைசூடி அம்மன். இது மட்டும் இல்லாமல் சிறப்பான அந்த ராகு சன்னதி இந்த கோயிலில் அமைந்திருக்கின்றது. இது இந்த நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5:30 மணி முதல் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். நாங்கள் இந்த கோயிலுக்கு இந்த நவகிரக கோயிலுக்கு நாங்கள் பார்த்த 3வது கோயில். திங்கள்லேருந்து வரிசைப்படி பார்த்தீங்கன்னா இது 8வது கோயில். இந்த கோயிலில் வெறும் ராகு, சிவன், பார்வதி தேவி மட்டும் தான் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க, சரஸ்வதி இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, முருகர் இருக்கார், அப்புறம் ஐயப்பன் இந்த கோயிலில் இருக்கார். இது மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை இந்த கோயிலில் நீங்கள் வழிபட முடியும். அனைத்து சிவாலயங்களும் இருக்கிற மாதிரி பைரவரும் இந்த கோயிலில் இருக்கின்றார். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மன் சுயம்பு அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, தானாக தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாராவது இந்த ராகு பயிற்சி மேலே நம்பிக்கை இருக்குன்னா, தோஷம் கழியணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த பூஜைகளை இல்லை பரிகார பூஜைகளை நீங்கள் செஞ்சுட்டு வர முடியும்.
எப்போவுமே வந்து நல்ல கூட்டம் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கோயில், மிகவும் பழமையான ஒரு கோயில், மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு நாங்களும் குடும்பத்தோடு சென்று வந்துட்டோம். நீங்களும் வந்து உங்கள் குடும்பத்துடன் உங்களது தோஷம் நீங்க இந்த அற்புதமான ராகு ஸ்தலத்திற்கு, அதாவது திருநாகேஸ்வரத்திற்கு சென்று வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.